Hi viewers, welcome back to Thagaval Kalanchiyam. நம்ம இப்போ வீடியோவில் நைட்டெல்லாம் குழந்தைங்க தூங்காமல் அழுதுகிட்டே இருந்தாங்கன்னா அவங்கள வித்தின் 2 மினிட்ஸில் எப்படி தூங்க வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. இப்போல்லாம் குழந்தைங்களுக்கு சாப்பாடு கூட ஈஸியாக ஊட்டி விட்டுடலாம். பட் இந்த தூங்க வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம்னே சொல்லலாங்க. ஏன்னா பகலில் ஃபுல்லும் நல்லா தூங்கிட்டு நைட்டு டயர்ட்னஸ் இருந்தாலும் தூங்காமல் சில குழந்தைங்க 1 மணி வரை 2 மணி வரைக்கும் அழுதுகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இது அவங்களோட ஹெல்த்தை கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணுங்க. ஏன்னா குழந்தைங்க பகலில் தூங்குறத விட நைட்டு நல்லா தூங்கும்போது தான் அவங்களுடைய க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி சீக்கிரம் தூங்காமல் நைட்டு குழந்தைங்க அழுதுகிட்டே இருந்தாங்கன்னா நான் இப்போ சொல்ல போகிற இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், குழந்தைங்க டக்குன்னு தூங்கிடுவாங்க. ஸோ எந்த டைமில் நீங்கள் உங்கள் குழந்தைய தூங்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டைமில் உங்கள் குழந்தைய நீங்கள் பெட்ரூம்க்கு எடுத்துகிட்டு போயிருங்க. எடுத்துகிட்டு போயிட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு உங்களோட ஃபோனில் ஏதாச்சும் பேபியோட ஸ்லீப்பிங் மியூசிக்கு இல்லைனா மெடிடேஷன் மியூசிக் ஏதாச்சும் சவுண்டை ரொம்ப கம்மியாக வச்சு ஒரு மைல்டான சவுண்டில் வந்து நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு குழந்தைய மடியில் வைக்கிறத விட பெட்டில் படுக்க வச்சுருங்க. பெட்டில் படுக்க வச்சுட்டு குழந்தையோட ஐப்ரோக்கு நடுவில் பொட்டு வைக்கக்கூடிய இடம் இருக்குது இல்லையா, ஸோ அந்த இடத்துல உங்கள் வலது கையில் உள்ள பெருவிரலை வச்சு நீங்கள் கீழே இருந்து மேலே வரைக்கும் தடவி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நீங்கள் தடவி விட்டுட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக 2லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்கள் குழந்தை தூங்கிருங்க. கன்ஃபார்மாக சொல்கிறேன், உங்கள் குழந்தை டக்குன்னு தூங்கிடுவாங்க. ஒருவேளை உங்கள் குழந்தைக்கு எதுவும் உடம்பு சரியில்லை, சரியாக தூங்காமல் அழுதுகிட்டே இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், டக்குன்னு தூங்கிடுவாங்க. சில குழந்தைங்க வந்து தொட்டிலில் தான் வந்து தூங்குவேன், நான் கட்டிலில் தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சில குழந்தைங்க பண்ணுவாங்க. அந்த குழந்தையுமே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து கட்டிலில் படுக்க வச்சு இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுமே வந்து சட்டுன்னு தூங்கிடுவாங்க. அந்த ஒரு டீப் ஸ்லீப்புக்குமே வந்து போயிடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து இதை நீங்கள் ரெகுலராக செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா குழந்தைங்க அந்த தொட்டிலில் தூங்குற பழக்கத்தையும் சீக்கிரம் விட்டுருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.